Hi friends, welcome to my channel Mehndi Designs. நம்ம சேனலில் புதுசாக பேசிக் மெஹந்தி கோர்ஸ் வந்து பிகினர்ஸ்க்காக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இது வந்து ஃப்ரீ கோர்ஸ் தான், யார் வேணாலும் கற்றுக்கலாம். இன்றைக்கி நாம் டே ஒனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு மெஹந்தி கோனை எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எல்லோரும் ஹென்னா கோன் எடுத்துக்கோங்க. இது கடையில் தான் வாங்கியிருப்பீங்க இல்லையா மெஹந்தி கோனு, அதில் வந்து பின் போட்டு தான் சேல் பண்ணுவாங்க. அந்த கோன் வாங்கிக்கோங்க. எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, கடையில் பின் போட்டு சேல் பண்ணுறதுனால அதை எடுத்துகிட்டு நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணிக்க முடியும். பின் போடாத கோன் வாங்கினீங்க அப்படின்னா நீங்கள் கட் பண்ணும்போது பிகினர்ஸ் தெரியாமல் அதிகமாக கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கோன் வேஸ்ட்டாக போயிடும். அதனால் பின் போட்ட கோனாக பார்த்து வாங்கிக்கோங்க. இன்றைக்கி ஃபஸ்ட்டு டாபிக் என்ன அப்படின்னா, மெஹந்தி கோனை எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நிறைய பேர் நிறைய விதமாக மெஹந்தி கோனை ஹேண்டில் பண்ணுவாங்க. சில பேர் இப்படி டிப்பில் பிடிச்சி ஹேண்டில் பண்ணுவாங்க, சில பேர் இந்த மாதிரி சென்டரில் பிடிச்சி போடுவாங்க, சில பேர் எண்டில் பிடிச்சிட்டு போடுவாங்க. ஸோ உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அது ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் பிகினர்ஸ்க்கு எந்த மெத்தட் சஜஸ்ட் பண்ணுவேன் அப்படின்னா, நம்ம பென் பென்சில்லாம் ஹோல்ட் பண்ணுவோம் இல்லையா, இந்த மாதிரி இந்த த்ரீ ஃபிங்கர்ஸையும் யூஸ் பண்ணி மெஹந்தி கோனை ஹோல்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மெஹந்தி கோனோட பேக் சைடு இருக்கு இல்லையா, அது எப்போவுமே இந்த ரெண்டு ஃபிங்கருக்கும் சென்டரில் வர மாதிரி ஹோல்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த வெயிட் வந்து இங்கே பேலன்ஸ் பண்ணும்போது நமக்கு மெஹந்தி டிசைன் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேவா? இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா லைன்ஸ். இந்த லைன்ஸில் ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று வந்து தின் லைன், இன்னொன்று வந்து திக் லைன். இந்த தின் லைன் வந்து ஃபஸ்ட்டு நம்ம போடலாம். எப்படி போடணும் அப்படின்னா, கோன் எடுத்து நம்ம பென்சில் பெண்ணை எப்படி ஹோல்ட் பண்ணுவோமோ அந்த மாதிரி ஹோல்ட் பண்ணிக்கோங்க. லைட்டாக ப்ரெஷர் கொடுங்க. கொடுத்து அப்படியே இந்த மாதிரி லிஃப்டிங் மெத்தடில் லைன்ஸ் போடுங்க. ஓகேவா? இந்த மாதிரி போடும்போது கோன் வந்து ஸ்டார்டிங்கில் தான் பேப்பரில் டச் ஆகணும். நெக்ஸ்ட்டு வந்து எண்ட் பண்ணும்போது மட்டும்தான் பேப்பரில் டச் ஆகணும். சென்டரில் எங்கேயுமே பேப்பரில் டச் ஆகக்கூடாது. இந்த மாதிரி போட்டால் தான் நமக்கு வந்து லைன்ஸ் ஸ்ட்ரெயிட்டாக கிடைக்கும். இந்த மாதிரி பண்ணாமல் பேப்பரோட டச் பண்ணி போடும்போது என்ன ஆகுது அப்படின்னா, நமக்கு லைன் வந்து கரெக்டாக ஸ்ட்ரெயிட்டாக வராது, ஃபினிஷிங்கும் கரெக்டாக இருக்காது. ஓகேவா? அதனால் எப்போவுமே லைன்ஸ் போடும்போது லிஃப்டிங் மெத்தடே யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மெத்தட் வேணாம், லிஃப்டிங் மெத்தட் தான் கரெக்ட். ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து திக் லைன் எப்படி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அது பெரிய கஷ்டம்லாம் கிடையாது. ரெண்டு தின் லைன் ஃபஸ்ட்டு போட்டுக்கோங்க. பக்கத்தில் பக்கத்தில் போடுங்க, தூரம் தூரமாக போடாதீங்க. போடும்போது இந்த மாதிரி பக்கத்தில் பக்கத்தில் போட்டுட்டு ரெண்டு லைனுக்கும் இருக்கிற கேப்பை வந்து கோனில் ப்ரெஷர் அதிகமாக கொடுத்து ஃபில் பண்ணிக்கோங்க. இதுதான் வந்து திக் லைன். நம் நம்ம வந்து இப்போது டூ தின் லைனை வச்சு ஒரு திக் லைன் க்ரியேட் பண்ணியிருக்கோம். ஓகேவா? இந்த லைன்ஸை வந்து நீங்கள் எல்லா டைரக்ஷனில் இருந்தும் போட்டு கற்றுக்கணும். எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம அப்கமிங் கிளாஸஸில் செக்ஸ் பேட்டர்ன்லாம் பார்க்க போகிறோம். அதுக்கு பேஸே வந்து இந்த லைன் தான். ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டண்ட். இதை நிறைய டைம் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நாம் ரெண்டுமே ஹரிசாண்டல் லைன் போட்டிருக்கோம் இல்லையா? இப்போ வந்து வெர்டிக்கல் லைன் போட்டு பார்க்கலாம். வெர்டிக்கல் லைன் எப்படி போடுவோம் அப்படின்னா, டாப்லேருந்து பாட்டம் வர மாதிரி போடுவோம். இந்த மாதிரி தான் வெர்டிக்கல் லைன் போடணும். ஓகேவா? இதுலேயே நாம் இப்போது திக் லைன் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு வெர்டிக்கல் லைன் வந்து போட்டுட்டேன். தின் லைன் போட்டுட்டு ரெண்டுக்கும் இருக்க கேப்பை வந்து கோனில் ப்ரெஷர் அதிகமாக கொடுத்து ஃபில் பண்ணிக்கிறேன். இதுதான் வந்து thick line, vertical thick line. ஓகேவா? ஒரே ஸ்ட்ரோக்கில் ஃபில் பண்ணுற மாதிரி கேப்பில் நீங்கள் ரெண்டு தின் லைன்ஸையும் போட்டுக்கோங்க. கேப் அதிகமாக கொடுத்தீங்க அப்படின்னா ரெண்டு லைன்ஸையும் ஃபில் பண்ணுறதுக்காக நம்ம ஷேடிங் பண்ண வேண்டியதாக இருக்கும். அது வந்து பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்காது. ஓகேவா? இந்த மாதிரி தான் நம்ம லைன்ஸ் போடணும். நெக்ஸ்ட்டு வந்து கிராஸ் லைன் போடலாம். இந்த கிராஸ் லைன் எதுக்காக போடுறோம் அப்படின்னா, நாம் வந்து செக்ஸ் பேட்டர்னில் எப்போவுமே ஹரிசாண்டல் அண்ட் வெர்டிக்கல் லைன்ஸ் மட்டும் யூஸ் பண்ண போகிறது கிடையாது. கிராஸ் லைன்ஸும் யூஸ் பண்ணுவோம். அதுக்காக தான் இதை ஃபஸ்ட்டே நம்ம போட்டு ப்ராக்டிஸ் பண்ணிக்கிறோம். இதுக்கு வந்து லெஃப்ட் பாட்டம்லேருந்து ரைட் டாப் கார்னருக்கு வந்து நான் லைன்ஸ் வந்து போடுறேன். இந்த மாதிரி கண்டினியூஸாக பக்கத்து பக்கத்தில் லைன் போட்டு கற்றுக்கோங்க. ஓகேவா? இதே மாதிரி போட்டு ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நாம் நெக்ஸ்ட் டிசைன்ஸ் க்ரியேட் பண்ணும்போது நமக்கு போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், கஷ்டப்பட வேண்டியதில்லை. கோன் வந்து எப்போவுமே ஃப்ரெஷ் கோன் யூஸ் பண்ணுங்கள். பழைய கோன் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ளோ கிடைக்காது. நீங்கள் வந்து ஸ்டார்டிங்லேயே ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மெஹந்தி போடுற இன்ட்ரெஸ்ட்டே போயிடும். ஓகேவா? இப்போது நெக்ஸ்ட் கிராஸ் லைன் வந்து லெஃப்ட் டாப் கார்னர்லேருந்து ரைட் பாட்டம் கார்னர் வரைக்கும் நான் போடுறேன். ஓகேவா? இந்த சைட்லேயும் நம்ம லைன்ஸ் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கண்டினியூஸாக போட்டுக்கோங்க பக்கத்து பக்கத்தில். இதுலையே வந்து நாம் இப்போது ஒரு திக் லைன் போடலாம். ஓகேவா? ரெண்டு தின் லைன் போட்டிருக்கேன். அதுக்குள்ளே இருக்க கேப்பை வந்து நான் ஒரே ஸ்ட்ரோக்கில் கோனில் ப்ரெஷர் அதிகமாக கொடுத்து ஃபில் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான், நமக்கு இப்போ ஒரு திக் லைன் கிடச்சிருச்சு. அதே மாதிரி திக் லைன் போடும்போது எப்போவுமே ரெண்டு தின் லைன் போட்டதுக்கப்புறமா தான் சென்டரில் ஃபில் பண்ணணும். இதுதான் கரெக்டான திக் லைன் போடுறதுக்கான மெத்தட். இந்த மாதிரி போடாமல் நான் ஸ்ட்ரெயிட்டாக ப்ரெஷர் அதிகமாக கொடுத்து திக் லைன் போட்டுக்கிறேன் அப்படின்னா அந்த லைன் வந்து பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்காது. இந்த மாதிரி தான் அன்ஈவனாக இருக்கும். எப்போவுமே அவுட்லைன் கொடுத்துட்டு தான் சென்டரில் நம்ம ஃபில் பண்ணணும். ஓகேவா? இந்த மெத்தட் ராங், இதை யூஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் நாம் என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா கர்வ்ட் லைன்ஸ்.
இந்த லைன்ஸ் நம்ம எப்படி போடுவோம் அப்படின்னா, நம்ம ஸ்ட்ரெயிட்டாக லைன் போடுறோம் இல்லையா, அதையே கொஞ்சம் கர்வாக வர மாதிரி போட்டுக்கோங்க. இது இதுக்கு பேர் தான் நம்ம கர்வ் லைன் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இதையே நாம் கண்டினியூஸாக இந்த மாதிரி லைனை கர்வ் பண்ணி போட்டுக்கிறோம். இதையும் அதே மாதிரி ஸ்ட்ரெயிட் லைன் போடுற மாதிரி கிட்ட கிட்ட போட்டு ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப கேப் விட்டு போடாதீங்க, ஓகேவா? கிட்ட கிட்ட போட்டு ப்ராக்டிஸ் பண்ணும்போது தான் கையில் மெஹந்தி போட கற்றுக்கும் போது நமக்கு போட ஈஸியாக இருக்கும். நீங்கள் வந்து கேப் விட்டு விட்டு போட்டுட்டீங்க அப்படின்னா ஒர்க் ஷீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணும்போது நீங்கள் வந்து கையில் போடும்போது ரொம்ப டிஸ்டன்ஸ் விட்டு போட்டிங்கன்னா அது பார்க்கறதுக்கு நல்லா இருக்காது, ஓகேவா? கிட்ட கிட்ட போட்டால் தான் டிசைன்ஸ் போட கரெக்டாக இருக்கும். இதுலேயும் அதே மாதிரி ரெண்டு தின் லைன்ஸ் வந்து போட்டுட்டு அதுக்கு சென்டரில் ப்ரெஷர் அதிகமாக கொடுத்து ஃபில் பண்ணிக்கோங்க. இதுதான் கர்வ்ட் லைன்ஸ். நெக்ஸ்ட் நாம் பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா ஜிக்ஸாக் லைன் பார்க்க போகிறோம். இந்த ஜிக்ஸாக் லைன் நம்ம எப்படி போடுவோம் அப்படின்னா, லெட்டர் we போடுறோம் இல்லையா, இந்த மாதிரி ஷார்ப் எட்ஜோட இதே மாதிரி தான் நம்ம இந்த லைன் வந்து போடுவோம். இந்த வியை வந்து கண்டினியூஸாக இந்த மாதிரி போட்டுக்கோங்க. அவ்வளோதான், நமக்கு இப்போது ஜிக்ஸாக் லைன் கிடச்சிருச்சு. இதுலேயும் உங்களுக்கு வந்து திக் லைன் வேணும் அப்படின்னா அதுக்கு கிட்டையே ஒரு இன்னொரு ஜிக்ஸாக் லைன் போட்டுக்கோங்க. ரொம்ப கேப் விடாதீங்க, கேப் இல்லாமல் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி போட்டுட்டு சென்டரில் இருக்க கேப்பை ஃபில் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நமக்கு இப்போது thin and thick zigzag line கிடச்சிருச்சு. நெக்ஸ்ட்டு நாம் என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா வேவி லைன் பார்க்க போகிறோம். இந்த வேவி லைன் நம்ம எப்படி போடுவோம் அப்படின்னா, இந்த ஜிக்ஸாக் லைனுக்கு நம்ம எல்லாமே ஷார்ப் எட்ஜாக இருக்க மாதிரி போட்டிருக்கோம் இல்லையா, இந்த வேவி லைனுக்கு வந்து ஷார்ப் எட்ஜ் இல்லாமல் கர்வாக இருக்க மாதிரி போட போகிறோம். அந்த மாதிரி போட்டால் நமக்கு வேவி லைன் கிடச்சிரும், ஓகேவா? இந்த மாதிரி கண்டினியூஸாக கை எடுக்காமல் வேவி லைன் போட ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட் டேக்கான கிளாஸ் முடிஞ்சது. இன்றைக்கி கிளாஸில் நம்ம ஃபைவ் டைப் ஆஃப் லைன்ஸ் போட்டிருக்கோம். இந்த அஞ்சு டைப் ஆஃப் லைனையும் நீங்களும் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கிளாஸ் பார்க்கும்போது ஈஸியாக இருக்கும். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.